தமது தாய் தந்தையரை ரட்சிக்கும் பணியிலும் தாம் தோல்வியை தழுவவில்லை. எவ்வாறு தடுமாறா நிலை பெற்றீர்கள்? எவ்வாறு இப்பணியில் தாம் வெற்றியடைந்தீர்கள்?
சிநேகமானது குடிகொள்ளும் இடத்தில் தடுமாற்றமானது ஏற்படத்தான் செய்யும். நமக்கு பிறப்பளித்தவர், வாழ்வளித்தவர் எவரோ அவர்களின் அழிவிற்கு காரணமாவது ஈன்றெடுத்த வாரிசுகள் வதைக்கப்படுவதற்கு ஈன்றவர்களே காரணம் என்பதற்கு சமமாகி விடுகிறது. ஆனால் இதில் ஒரு சத்தியம் உள்ளது. அதை மனிதன் எப்போதும் மறக்கிறான். இந்த சிருஷ்டியின் ஒவ்வொரு கணமும் இறைவன் ஒருவனுக்கே சொந்தமானது. அகிலத்தில் இறைவன் இரு உணர்வுகளை சமமாக்கி உள்ளான். புஷ்பமானது எவ்வாறு தன் இடத்தைச் சுற்றி சுகந்தத்தை பரப்புகின்றதோ, துர்மணத்தை வீசுகின்ற பொருளானது தன்னைச் சுற்றி எவ்வாறு துர்மணத்தை பரப்புகின்றதோ, அதுபோல மனிதனுடைய சுகம் துக்கம் இவ்விரண்டுமே அகிலத்தில் பிரதிபலிக்கின்றன. சுகத்தை வழங்கும் செயல் இவ்வுலகிற்கு அளவற்ற சுகத்தினை வாரி வழங்கும். அச்செயல் மாறுபட்டால் இவ்வுலகிற்கு அளவற்ற துக்கம் ஒன்றையே வழங்கும்.
எனில் அகிலத்தில் சுகம் துக்கம் ஒன்று கலந்து உள்ளதல்லவா?
ஆம் சதானிகா, இதுவே இறைவனுடைய தீர்மானம். ஆனால் அதர்மம் செழிக்கும் வேளையில் இந்த நிலையானது மாறுபடுகின்றது. ஒரு Kamsa னால் யாதவர் குலமனைத்தும் வேதனையில் வாடியது. அன்று ஜராசந்தன் என்பவனால் அகிலம் அனைத்திலும் தர்மமானது அழிந்து கொண்டிருந்தது. அதுபோல இன்று Duryodhana என்பவனால் குருவம்சமே துக்கம் அடைந்துள்ளது. ராஜ்ய பிரஜைகள் அனைவரும் அச்சம் கொண்டுள்ளனர். அன்புள்ளங்களே, அகிலத்தில் துக்கமானது பெருகினால் வெகு சிலரே சுகமெனும் உணர்வினை பெற்று பெரும்பாலானோர் துக்கத்தையே அனுபவிக்கின்றனர். அப்போது அகிலமே நோய்வாய்ப்படுகிறது. அதுபோன்ற வேளையில் அந்நோயை போக்குவதற்கு வழி அறியப்பட வேண்டும். நம்முடைய இன்னுயிரை தியாகம் செய்தாவது அதர்மத்தினை அழிக்க வேண்டியது அவசியமாகி விடுகின்றது. அத்தகு சந்தர்ப்பங்களில் சொந்தம் பந்தம் பாசத்திற்கு இடமளித்தல் முக்கியம் பெறக்கூடாது. சுயநலத்திற்கு இடமளித்தலாகாது. ஒருவரின் சொந்த சுகம் வலிமை பெறக்கூடாது. அவ்வாறு ஒரு நிலையே தம் அனைவர் முன்னும் உள்ளது. மகாராஜா பாண்டுவின் அனைத்து வம்சாவளியினரும் தியாகத்திற்கு துணிய வேண்டும். இல்லையெனில் மகாராஜா திருதராஷ்டிரரின் வம்சாவளியினர் செய்யும் அதர்மத்தினை ஏற்க வேண்டும். முடிவானது தமது கரத்தில்தான் உள்ளது. ஒரு கனியின் சுவையானது விருட்சத்திற்கு பிராப்தமாகாது. இதுவும் அது போன்றதே. இத்தியாகச் செயலுக்கான லாபம் என்றும் தம்முடையதாகாது. இதற்கு ஹிருதயத்தில் அனுமதி வேண்டுங்கள். இச்செயலுக்கு அது அனுமதி வழங்குமா? தர்மத்தால் தமது ஹிருதயம் நிறைந்துள்ளதா? இந்த அகிலத்தின் நன்மைக்காக தியாகம் புரிய தாம் அனைவரும் துணிவீர்களா? மேற்கொள்ளவிருக்கும் முடிவு பற்றி அனைவரும் ஆழ்ந்து சிந்தியுங்கள்.